ABC மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தொடர்ந்து 10 மற்றும் 12ம் வகுப்பில் 100% தேர்ச்சி பெற்று மாணவ மாணவியர்கள் சாதனை. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ABC மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து 10 மற்றும் 12ம் வகுப்பில் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளனர். இந்த வருடம் தனலட்சுமி மற்றும் லோகேஷ் சரண் மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் 485 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவர்களை ABC பள்ளியின் தாளாளர் விஜயகுமார், பள்ளியின் இணை செயலாளர் ஜனனி மற்றும் பள்ளி முதல்வர் ஜனதாம்பிகை ஆகியோர் பாராட்டினார்கள். இது குறித்து பள்ளியின் முதல்வர் ஜனதாம்பிகை செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ABC மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியானது 1976ம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இங்கு 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர்களுக்கு படிப்பை தவிர விளையாட்டு, கராத்தே, ரோபாட்டிக், வாலிபால், அத்லெட்டிக் என பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேலும் மாணவர்கள் நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறி வருகின்றனர். இங்கு ஆசிரியர்கள் 55க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். மாணவர்களின் கடின உழைப்பும் ஆசிரியர்களின் கடின உழைப்பும் பள்ளி நிர்வாகத்தின் ஆதரவோடும் ஒவ்வொரு வருடமும் மாணவ மாணவியர் தேர்ச்சி விகிதம் அதிகரித்து வருகிறது. இந்த வருடமும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் மாணவ மாணவிகள் தொடர்ந்து 100% தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.
ஓகே. நான் ABC ஸ்கூல் பீளமேட்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் ஜனதாம்பிகை. இது என்ன, நான் வந்து MA BEd. நான் இங்கே பிரின்ஸிபலாக இருக்கேங்க. எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நாங்கள் 10th and 11th 12th எல்லாத்துலேயும் சென்டம் கொடுக்குறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குழந்தைகளோட ஹார்ட் ஒர்க், டீச்சர்ஸோட ஹார்ட் ஒர்க், அப்புறம் மேனேஜ்மெண்ட் சப்போர்ட். ஸோ எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் தவிர ஸ்போர்ட்ஸ்லேயும் நாங்கள் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ நாங்கள் ஸ்டேட் லெவல்லையும் குழந்தைகளை ப்ரொடியூஸ் பண்ணுறோம் ஸ்போர்ட்ஸில். ஸோ எஜுகேஷன் தவிர, ஸ்போர்ட்ஸ் தவிர வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ எஜுகேஷன், வேல்யூவாக, அதாவது லைஃப்பில் அவங்களுக்கு எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறதையும் நாங்கள் டீச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து எங்களோட பெரிய ஒரு மோட்டோவாக வச்சுருக்கோம். ஸோ குழந்தைகளுக்கு வந்து எல்லா இதுவும் சேரணுங்கிறதுக்காக எங்களுக்கு எல்லா ஆக்டிவிட்டீஸையும் நாங்கள் சைட் பை சைட் சொல்லி கொடுக்குறோம். மியூசிக், கராத்தே, ரோபாட்டிக்ஸ், இது எல்லாமே அடிஷ்னலாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபீஸ் இது எல்லாமே ரொம்ப கம்மி தான். பட் then also எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸில் ஃப்ளரிஷ் ஆகுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து எங்களோட மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்னால தான் வருது. அது இல்லாமல் எங்களோட டீச்சர்ஸோட ஹார்ட் ஒர்க். ஸோ இப்போ 12th பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், அக்கௌண்ட்ஸ், அப்புறமா கம்ப்யூட்டரில் குழந்தைங்க சென்டம் வாங்கியிருக்காங்க. 10th பார்த்தீங்கன்னா சோஷியல் அண்ட் சயின்ஸ்லேயும் சென்டம் வாங்கியிருக்காங்க. மேக்ஸில் நிறையா குழந்தைங்க 99 அண்ட் 98 வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் எங்களுக்கு. எங்கள் ஸ்கூல் இன் அண்ட் அரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டோட்டல் வைஸ்லேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக இருக்கோம்.
அதர் தென் எஜுகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழந்தைங்க வெளியே போய் நிறைய காம்படிஷன்ஸ்லேயும் ப்ரைஸ் வாங்குறாங்க. So other than volleyball தான் எங்கள் ஸ்கூலில் மெயின் ப்ளே. ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா அத்லெட்ஸ்லேயும் எங்கள் குழந்தைங்க ஸ்டேட் லெவலில் செகண்ட் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கராத்தே, அதுலேயும் எங்கள் குழந்தைங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அதர் தென் எஜுகேஷன் எங்கள் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்க கொடுத்துருக்க அச்சீவ்மெண்ட்ஸ். ஷிப்பும் நாங்கள் அங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆர்டிஇ இருக்குது. So we have around 700 students எங்கள் ஸ்கூலில். ஸோ 700 ஸ்டூடெண்ட்ஸில் நாங்கள் 25% கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுறோம். அந்த ஆர்டிஇ சிஸ்டம் நாங்கள் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறோம். அது தவிர 9th and above government என்னென்ன ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். எங்கள் ஸ்கூலில் 10th எழுதின எல்லா குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப், நான் டீச்சிங் எல்லா சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தனலக்ஷ்மி, ABC மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இங்கே சின்ன வயசுலேருந்தே படிக்கிறேன். இங்கே வந்து எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லா டீச்சர்ஸுமே வந்து நல்லா சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து 485 85 வாங்கியிருக்கேன். மேக்ஸ்லேயும் சோசியல்லையும் மட்டும் சென்டம் வாங்கியிருக்கேன். வந்து என் அப்பா அம்மா கொடுத்த சப்போர்ட், அப்புறம் வந்து பிரின்ஸிபல் மேம் கொடுத்த சப்போர்ட், எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணனால தான் நான் மார்க் வாங்கினேன். அடுத்து வந்து பயோமேக்ஸ் எடுக்கிறேன். அடுத்து மெடிசனல் ஃபீல்டில் போடலாம் அந்த மாதிரி இருக்கேன்.